எத்தனை உண்மையான தீவிரவாதிகள், இந்த இந்து மல்ஹோத்ராவா இருக்கட்டும், சிந்து மல்ஹோத்ராவா இருக்கட்டும், இவங்களோட சேர்ந்த நிறைய பரேஸ்வர் கிருஷ்வர்னு ஒரு ஆறு பேர் இருக்காங்க, யாருமே முஸ்லீம் இல்லை. இவர்களை போன்ற உண்மையிலேயே தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள். ஆனால் அவர்கள் முஸ்லீம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவர்களை எல்லாம் இவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லது அவர்களை பற்றி இப்படி இப்ப செய்தி வந்துச்சுன்னா அது பத்திரிகையில் முதல் செய்தியாகவோ தலைப்பு செய்தியாகவோ பரபரப்பு செய்தியாகவோ பெரிய அந்த கொட்டை எழுத்துல போடுவாங்க பாருங்க, முஸ்லீம் தீவிரவாதி பிடிபட்டார் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு இந்து தானே, இந்து தீவிரவாதிக்கு உதவுறது ரேரா நடக்கும், அவன் செய்ய மாட்டான் செஞ்சிருக்க மாட்டாங்கிற மைண்ட் செட்லயே அணுகிறது. ஆனா செய்யறதுல இன்னைக்கு பாருங்க முஸ்லீம் இல்லை. இந்த சிக்கின ஆறு பேர் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக சொல்கிற ஆறு பேரில் ஒருத்தன் ரெண்டு பேர் முஸ்லீமா இருந்தா கூட இனி யாரும் தலைப்பு செய்தி. இந்த இம்ரான் கான், இந்த ஷெரீப், இந்த ஹசன், இந்த உசன், இந்த இஸ்மாயில், இந்த ரபியுல்லா அப்படின்னு ஒரு பேர் இருந்திருந்தா இந்நேரம் வெஸ்டர்ன் மீடியா என்ன அலறி இருக்கும், நம்ம இந்தி மீடியா என்ன, கோதி மீடியா என்ன கத்தி இருக்கும்னு நல்லா பட்டு பாருங்க. அவ்வளவுதான், ரெண்டு நாளைக்கு தலைப்பு செய்திதான். பாருங்கப்பா, இங்க இருக்கிற ஒரு யூடியூபர், ஒரு முஸ்லீம் யூடியூபர், ஒரு முஸ்லீம் ஒருத்தன் பாகிஸ்தான் கொடுத்துட்டான் பாத்தியா, முஸ்லீம் கிட்ட பாத்துரு. அது மட்டும் இல்ல, முஸ்லீம் யூடியூபரே காலி செய்ய ட்ரை பண்ணியிருப்பாங்க.